அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைத்து புகழும் இறைவனுக்கே. நான் உங்க சகோதரி ஜெசிமா யாஸ்மின். மீண்டும் உங்கள் அனைவரையும் மார்க்கம் அறிவோம் இஸ்லாமிய வினாடி வினா என்ற தொகுப்பில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த காணொலியை ஸ்கிப் செய்யாமல் முழுவதுமாக பாருங்கள். பதிலளிக்க முயற்சி செய்யுங்கள். பிறருக்கும் அதிக அதிகமாக ஷேர் செய்து விடுங்கள். கேட்கப்படும் கேள்விகளில் எத்தனை கேள்விகளுக்கு உங்களுக்கு பதில் தெரிந்தது என்பதனை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் செய்யுங்கள். மேலும் எங்களுக்கு ஆர்வமூட்டும் வகையில் இந்த காணொலியை ஒரு லைக் செய்து கொள்ளுங்கள். வாருங்கள், இன்ஷா allah இந்த ரமலானை நாம் பயனுள்ளதாக ஆக்கிக்கொள்ள இந்த வாரத்திற்கான கேள்விகளுக்குள் செல்லலாம். கேள்வி 51. ரமலான் மாதத்தில் நோன்பு கடமையாக்கப்படுவதற்கு முன் எந்த நோன்பு கடமையான நோன்பாக இருந்தது? ஆப்ஷன் ஏ ஆஷுரா நோன்பு, ஆப்ஷன் பி அரஃபா நோன்பு, ஆப்ஷன் சி மெஹராஜ் நோன்பு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆஷுரா நோன்பு, அதாவது முஹர்ரம் நோன்பு. கேள்வி 52. ரமலான் மாதத்தில் நடந்த மிக முக்கியமான இஸ்லாமிய வரலாற்று நிகழ்வு என்ன? ஆப்ஷன் ஏ மஸ்ஜிதுன் நபவி கட்டப்படுதல், ஆப்ஷன் பி ஹிஜ்ரத் பயணத்தின் துவக்கம், ஆப்ஷன் சி quran அருளப்படுதல். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி quran அருளப்படுதல். கேள்வி 53. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலகட்டத்தில் ரமலான் மாதத்தில் நடந்த போர் எது? ஆப்ஷன் ஏ முத்தா போர், ஆப்ஷன் பி பத்ரு போர், ஆப்ஷன் சி ஒஹது போர். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பத்ரு போர். கேள்வி 54. உபரியான நோன்புகளை வைக்க தடை செய்யப்பட்ட சந்தேகத்துக்குரிய நாட்கள் என்பது யாவை? ஆப்ஷன் ஏ பிறை 29 மற்றும் 30 ஆகிய நாட்கள், ஆப்ஷன் பி 2 பெருநாட்கள், ஆப்ஷன் சி துல்ஹஜ் பிறை 11, 12, 13 ஆகிய நாட்கள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பிறை 29 மற்றும் 30 ஆகிய நாட்கள். கேள்வி 25. ரமலான் நோன்பு எப்போது கடமையாக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஹிஜ்ரி 1, ஆப்ஷன் பி ஹிஜ்ரி 2, ஆப்ஷன் சி ஹிஜ்ரி 3.
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஹிஜ்ரி 2. கேள்வி 56. நோன்பு பெருநாள் தர்மம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன் ஏ ஜக்காத், ஆப்ஷன் பி சதக்கா, ஆப்ஷன் சி ஃபித்ரா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஃபித்ரா. கேள்வி 57. நோன்பு பெருநாள் தர்மம் அதாவது ஃபித்ரா என்பது டேஷ். ஆப்ஷன் ஏ கட்டாயமான ஒரு கடமையாகும். ஆப்ஷன் பி சுன்னத்தான ஒரு கடமையாகும். ஆப்ஷன் சி இது ஒரு ஆர்வமூட்டப்பட்ட சுன்னாவாகும். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கட்டாயமான ஒரு கடமையாகும். கேள்வி 58. ஃபித்ராவை எப்பொழுது கொடுக்க வேண்டும்? ஆப்ஷன் ஏ ரமலானின் கடைசி ஒற்றைப்படை இரவுகளில் கொடுக்க வேண்டும். ஆப்ஷன் பி நோன்பு பெருநாள் தொழுகைக்கு முன் கொடுக்க வேண்டும். ஆப்ஷன் சி நோன்பு பெருநாள் தொழுகை முடிந்தவுடன் கொடுக்க வேண்டும். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி நோன்பு பெருநாள் தொழுகைக்கு முன் கொடுக்க வேண்டும். கேள்வி 59. ஃபித்ரா வாங்குவதற்கு தகுதியானவர் யார்? ஆப்ஷன் ஏ ஏழைகள் மற்றும் அடிமைகள். ஆப்ஷன் பி நாடோடிகள் மற்றும் யாசிப்பவர்கள். ஆப்ஷன் சி அதன் தேவை உள்ள அனைவரும். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி அதன் தேவை உள்ள அனைவரும். கேள்வி 60. யார் மீது நோன்பு பெருநாள் தர்மத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடமையாக்கினார்கள்? ஆப்ஷன் ஏ அனைத்து முஸ்லிம்கள் மீதும். ஆப்ஷன் பி அடிமை மற்றும் பணியாளை தவிர்த்து அனைவர் மீதும். ஆப்ஷன் சி பருவமடைந்த முஸ்லிம்கள் மீது மட்டும். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ அனைத்து முஸ்லிம்கள் மீதும். கேள்வி 61. நோன்பு பெருநாள் என்று கொண்டாடப்படுகிறது? ஆப்ஷன் ஏ ரமலான் 28 அல்லது 29 ஆகிய நாட்களில். ஆப்ஷன் பி ரமலான் 29 அல்லது 30 ஆகிய நாட்களில். ஆப்ஷன் சி ஷவ்வால் பிறை ஒன்றில்.
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஷவ்வால் பிறை ஒன்றில். கேள்வி 62. சிறுவர்கள் மற்றும் அடிமைகள் தமக்குரிய ஃபித்ரா தொகையை எவ்வாறு கொடுக்க வேண்டும்? ஆப்ஷன் ஏ அவர்கள் சேமித்து வைத்து கொடுக்க வேண்டும். ஆப்ஷன் பி தனது பொறுப்பாளர்களிடமிருந்து கேட்டு வாங்கி கொடுக்க வேண்டும். ஆப்ஷன் சி அவர்களது பொறுப்பாளர்கள் அவர்களுக்காக அதனை கொடுக்க வேண்டும். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி அவர்களது பொறுப்பாளர்கள் அவர்களுக்காக அதனை கொடுக்க வேண்டும். கேள்வி 63. தான் பொறுப்பில் இருக்கும் முஸ்லிம் அல்லாதவர்களுக்காகவும் இந்த ஃபித்ராவை அவர்களின் பொறுப்பாளர்கள் கொடுக்க வேண்டுமா? ஆப்ஷன் ஏ ஆம், கட்டாயம் கொடுக்க வேண்டும். ஆப்ஷன் பி இல்லை, இது முஸ்லிம் அல்லாதவர்கள் மீது கடமை இல்லை. ஆப்ஷன் சி அவர்கள் விரும்பினால் கொடுக்கலாம். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி இல்லை, இது முஸ்லிம் இல்லாதவர்கள் மீது கடமை இல்லை. கேள்வி 64. பெருநாள் தர்மத்தின் நோக்கம் என்ன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? ஆப்ஷன் ஏ நோன்பில் செய்த வீணான காரியங்களுக்கு பரிகாரமாக. ஆப்ஷன் பி ஏழைகளுக்கு உணவு கொடுத்து உதவுவதற்கு. ஆப்ஷன் சி இரண்டுமே சரியான பதில். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி இரண்டுமே சரியான பதில். கேள்வி 65. நோன்பு நோற்ற முஸ்லிம்கள் மீது மட்டும்தான் ஃபித்ரா கடமையா? ஆப்ஷன் ஏ ஆம், ஆப்ஷன் பி இல்லை. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி இல்லை. கேள்வி 66. ஃபித்ராவாக நாம் எதை கொடுக்க வேண்டும்? ஆப்ஷன் ஏ உணவுப் பொருட்களை மட்டும்தான் கொடுக்க வேண்டும். ஆப்ஷன் பி பணமாகத்தான் கொடுக்க வேண்டும். ஆப்ஷன் சி பணம் மற்றும் உணவுப் பொருட்கள் இரண்டையுமே கொடுக்கலாம். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி பணம் மற்றும் உணவுப் பொருட்கள் இரண்டையுமே கொடுக்கலாம்.
கேள்வி 67. ரமலான் மாதத்தில் செய்யக்கூடிய உம்ராவின் நன்மை என்ன? ஆப்ஷன் ஏ முன் செய்த பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும். ஆப்ஷன் பி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஹஜ் செய்த நன்மை கிடைக்கும். ஆப்ஷன் சி உஹுது மலை அளவு நன்மை கிடைக்கும். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சேர்ந்து ஹஜ் செய்த நன்மை கிடைக்கும். கேள்வி 68. ரமலான் மாதத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி எது? ஆப்ஷன் ஏ மக்காவின் வெற்றி. ஆப்ஷன் பி தாயிஃப் மக்கள் இஸ்லாத்தை ஏற்றல். ஆப்ஷன் சி கிப்லா மாற்றம் செய்தல். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மக்காவின் வெற்றி. கேள்வி 69. பயணியாக இருப்பவர் அவரது நோன்பை அவர் டேஷ். ஆப்ஷன் ஏ விட்டுவிடுவது சிறந்தது. ஆப்ஷன் பி தேவையில்லாமல் விடுவதற்கு அனுமதி இல்லை. ஆப்ஷன் சி கட்டாயம் விட்டுவிட வேண்டும். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ விட்டுவிடுவது சிறந்தது. கேள்வி 70. ரமலானில் நோன்பு நோற்றவருக்கு கிடைக்கும் வெகுமதி என்ன? ஆப்ஷன் ஏ பரக்கத், ஆப்ஷன் பி நீண்ட ஆயுள், ஆப்ஷன் சி பாவ மன்னிப்பு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி பாவ மன்னிப்பு. இனி வரக்கூடிய மீதி 5 கேள்விகளுக்கும் பதில் தெரிந்தவர்கள் அவசியம் கமெண்ட் செக்ஷனில் பெயர் மற்றும் விலாசத்துடன் 3 நாட்களுக்குள் பதிவு செய்யுங்கள். அதிகமான சரியான பதில் அளித்தவர்களுக்கு இந்த தொடரின் முடிவில் இன்ஷா allah பரிசு தொகை வழங்கப்படும். கேள்வி 71. ரமலான் மாதத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியான மக்காவின் வெற்றி எப்பொழுது நடந்தது? ஆப்ஷன் ஏ ஹிஜ்ரி 8, ஆப்ஷன் பி ஹிஜ்ரி 9, ஆப்ஷன் சி ஹிஜ்ரி 10.
கேள்வி 72. இவற்றில் எவை நோன்பை முறித்துவிடும்? ஆப்ஷன் ஏ வேண்டுமென்றே வாந்தி எடுத்தல், ஆப்ஷன் பி மறதியாக உண்ணுதல், ஆப்ஷன் சி நீண்ட நேரம் தூங்குதல். கேள்வி 73. ரமலான் மாதத்தில் நடைபெற்ற பத்ரு போர் எந்த வருடம் நடைபெற்றது? ஆப்ஷன் ஏ 17 ரமலான் ஹிஜ்ரி 4ஆம் ஆண்டு, ஆப்ஷன் பி 17 ரமலான் ஹிஜ்ரி 3ஆம் ஆண்டு, ஆப்ஷன் சி 17 ரமலான் ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு. கேள்வி 74. பெருநாள் தொழுகைக்கு பின் வழங்கப்படும் ஃபித்ரா டேஷ் போல் அமையும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆப்ஷன் ஏ சாதாரண தர்மங்களில் ஒரு தர்மம் போல், ஆப்ஷன் பி பயனளிக்கப்படாத செயலை போல், ஆப்ஷன் சி வரம்பு மீறின செயலை போல். கேள்வி 75. பேரிச்சம்பழத்தை உண்ணும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு உண்ண விரும்புவார்கள்? ஆப்ஷன் ஏ உயர்ந்த ரக பேரிச்சம்பழத்தையே உண்ண விரும்புவார்கள். ஆப்ஷன் பி அமர்ந்து நிதானமான நிலையில் உண்ண விரும்புவார்கள். ஆப்ஷன் சி ஒற்றைப்படையான எண்ணிக்கையில் உண்ண விரும்புவார்கள்.
அல்ஹம்துலில்லாஹ், இந்த கேள்விகளை பொறுமையுடன் பார்த்து பதில் கூற முயற்சி செய்த அனைவருக்கும் allah அருள் செய்ய போதுமானவன். இன்ஷா allah மீண்டும் அடுத்த வாரம் இன்னும் பல கேள்விகளுடன் சந்திப்போம். அதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற பல காணொளிகளுக்கு நம்முடன் இணைந்திருங்கள். லைக் மற்றும் ஷேர் செய்ய மறவாதீர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.